ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் ஸ்டைல் வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்காக வெண்டைக்காய் நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ வெண்டைக்காய் வந்து 1 இன்ச் அளவுக்கு எல்லாம் ஈவனாக வந்து கட் பண்ணி இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெண்டைக்காய் வந்து உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா வளவளப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். 4 சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு. நான் தக்காளி வந்து நீங்கள் பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாங்க. நான் எங்கள் தோட்டத்து தக்காளி இருந்தால் குட்டி குட்டிஸாக பழமாக பார்த்து நான் ஒரு 4-5 தக்காளி சேர்த்துருக்கேன். 5-6. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு ஒரு இதே அளவுக்கு ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மசாலா நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக அரையிலைங்க, பாதி அளவுக்கு அரைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு உப்பும் நம்ம இதிலே போட்டுக்கலாம். ஓகேங்களா? திரும்பவும் நல்லா நைஸாக இல்லை, கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு இருக்கணுங்க. நிறைய நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கிரேவி நல்லா இருக்காது. ஓகேங்களா? இப்போ திரும்பவும் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எப்பயும் போல் வடகம் சேர்த்துக்குவோம். வடகம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குது கிரேவி. ஆக்சுவலி இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன், கரெக்டான எதுனா களி தாங்க. களி தான் இதுக்கு கரெக்டான காம்பினேஷன் வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு. ஒயிட் ரைஸும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. வெண்டைக்காய் வந்து மீன் குழம்பு மீன் மாதிரி தாங்க, ரொம்ப நேரம் கொதிக்கிறது இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தேவையான அளவுக்கு வதக்கிட்டோம். சும்மா ஒரு கொதி வந்தால் சரி, இறக்கிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.